வணக்கம், லோ பட்ஜெட் ஸ்ரீ பாலா பாலா பேசுகிற பாருங்க. நம்ம லோ பட்ஜெட் ஸ்ரீ பாலா எங்க இருக்கு பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடி. காட்பாடி மட்டும் நம்ம ஆஃபீஸ் இருக்கு. சித்தூர் பஸ் ஸ்டாண்டு விஐடி காலேஜ் ரோட்ல பழைய காட்பாடி நம்ம ஆஃபீஸ் இருக்கு. நாலு நாள் ஆஃபீஸ் இல்லைங்க, நிறைய கஸ்டமர் இருந்தாங்க. நேற்று தான் ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணோம். நேற்று வந்து ரெண்டு வண்டி கொடுத்துட்டோம். இப்போ பாருங்க, நியூ அப்டேட்ல சில வண்டிங்க வந்திருக்கு. என்னென்ன வண்டி இருக்குன்னு ஒரு சின்ன ஷாப் வீடியோ போடுறோம். என்ன கஸ்டமர் நிறைய கஸ்டமர் ஃபோன் பண்ணி சார் என்னென்ன வண்டி இருக்குன்னு அப்டேட் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. இப்போ உங்களுக்காகவே ஒரு சின்ன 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 அப்டேட் பண்ணுறோம். இப்போ பாருங்க, மாருதி ரிட்ஸ் ஒன் அப்டேட்ல வந்துருங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று, ரெண்டே ரெண்டு ஓனர் தான். ஏசி பவர் ஸ்டேரிங் பவர் வந்துடும். விஎக்ஸ்ஐ ஆப்ஷனுங்க. பெட்ரோல் வண்டி, பெட்ரோல் வண்டிங்க. மாருதி ரிட்ஸ் நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. ஓட்டி பழக்கத்துக்கு ஒரு லோ பிரைஸ் தான் கொடுக்க போறாங்க இந்த வண்டி. ரெண்டாயிரத்தி பதினொன்று லாஸ்ட்டு, ரெண்டே ரெண்டு ஓனர் தான். பெட்ரோல் வண்டிங்க. A C power steering power window சென்ட்ரலில் வந்துடுது. ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா இப்போ என்னோட இன்ஜின் கண்டிஷன் எப்படி இருக்குன்னு செக் பண்ணிடலாம். தொடர்ந்து நம்ம சேனல் லோ பட்ஜெட் ஸ்ரீ பாலா கார்ஸ் சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம வண்டி எப்படி எப்படி கொடுக்குறோன்னு கமெண்ட் பண்ணுங்க. நிறைய வண்டி வருது, உடனுடனே சோல்ட் அவுட் ஆகுது. நிறைய வண்டி கஸ்டமர் எடுத்து வந்து விட்றாங்க. உங்களுடைய ஆதரவால் நிறைய வண்டி வந்திருக்கு, நிறைய வண்டி சோல்ட் ஆகுது. இப்போதைக்கு என்னென்ன வண்டிக்கு சின்ன ஷாப் வீடியோ போடுறோம். இப்போ பாருங்க, என்னோட என்ஜின் கண்டிஷன் எப்படி இருக்குன்னு செக் பண்ணி சொல்லலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இது பிரைஸ் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மார்க்கெட் பிரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய், ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் எடுத்துருக்காங்க. நம்ம கொடுக்குற பெஸ்ட்டான பிரைஸ் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் ரெண்டாயிரம் ரூபாய் பண்ணி கொடுங்க சார். சார் பெட்ரோல் வண்டி அவ்வளோலாம் போகாது என்ன, ஒரே தொண்ணூற்றி நாலாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. வண்டி தரமாக இருக்குது. இன்ஜின் பர்ஃபார்மன்ஸ்லேருந்து சஸ்பென்ஸ்லேருந்து டயர்லேருந்து ஏசிலேருந்து எல்லாமே தரமாக இருக்குது. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. ரெண்டு லட்ச ரூபா கோட் பண்ணுறோம். கஸ்டமர் கேட்டது ரெண்டே கால் ரூபா, ரெண்டு லட்ச ரூபா கேட்குறாரு. நேரில் வாங்க, ஒரு சின்ன வித்தியாசம் பண்ணி தரலாம். இப்போ இன்டீரியர் அவுட்லுக்கு செக் பண்ணலாம். இன்ஜின் எப்படி இருக்குன்னு செக் பண்ணி காமிச்சிடலாம் வாங்க. பாருங்க, ரேடியேட்டர் சர்க்குலேஷன்லாம் பாருங்க, தெளிவாக இருக்குங்க. தெளிவாக இருந்தால் மட்டும் தான் கொடுப்போம் கொடுப்போம். இன்ஜின் பாருங்க, இந்த ஸ்டிக் எடுத்துடுறோம். ஆயில் பாருங்க, ஆயில் எல்லாம் கரெக்டாக இருக்குது. ஆயில் பாருங்க, இப்போ தான் மாற்றிருக்காருங்க. ஆயில் சர்வீஸ் நீங்கள் ஆயில் சர்வீஸ் கூட நீங்கள் பண்ண தேவையில்ல. கிட்ட காமிப்பா, கிட்ட காமி. வண்டி ரன்னிங்கில் தான் இருக்கு பாருங்க. வண்டி ஒரு தரமான வண்டி. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. பாலா கார்ஸில் ஒரு குறைஞ்ச விலையில தான் கோட் பண்ணுறோம். கிட்ட காமிப்பா. ஆயில் அடிக்குது, புகை அடிக்குதோ, பிக்கப் இல்லாத வண்டியோ. ரேடியேட்டர் சர்க்குலேஷன்லாம் பாருங்க, க்ளீனாக இருக்குங்க, தரமாக இருக்குது. உள்ளெல்லாம் பாருங்க, இன்ஜின் ரூமெல்லாம் ஃபுல்லாக காமிப்பா. இன்ஜின் பாருங்க, ஆடுற சவுண்டே கேட்கலங்க, சுத்தமாக இருக்குது. இன்ஜின் தரமாக இருக்குது. இன்ஜின் தரமாக இருந்தால் மட்டும் தாங்க போடுவோம். இன்ஜின் மாருதி ரிட்ஸுங்க. மாருதி ரிட்ஸு பெட்ரோல் வண்டிங்க. விஎக்ஸ்ஐ ஆப்ஷனு. ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா A C power steering power window central lock வந்துடும். டிஎன் டென் ஏஇ ஐம்பத்தி ஒம்பது நாற்பத்தஞ்சு. வண்டி லைன் வண்டி பாருங்க, ஒரு குங்குமம் கலருங்க. எவ்வளோ ஒரு தெளிவாக இருக்கு பாருங்க. பாடி லைன்லாம் ஒரு தரமான வண்டி. நேரில் வாங்க. பாலா கார்ஸில் ஒரு குறைஞ்ச விலையில் கோட் பண்ணியிருக்கோம். இந்த மாருதி ரிட்ஸை நிற்காதுங்க. நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. நாலு டயருமே ஆவரேஜ் எழுபது காசு கண்டிஷன் இருக்கும். ஏசி ஒர்க்கிங்கோட இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாதுங்க. இன்சூரன்ஸ் மட்டும் இப்போ தான் முடிஞ்சுது. கஸ்டமர் ஷோ சேல் பண்ணுறதுனால இன்சூரன்ஸ் போடல, அப்படியே கொடுத்துருக்காரு. நேரில் வந்து செக் பண்ணிட்டுங்க. இந்த இடத்துல மட்டும் தான் ஒரு சின்ன இது இருக்குங்க, மற்றபடி வேறு எதுவும் கிடையாது. வண்டி தரமான வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. பாடி லைன்ஸ் தெளிவான பாடி லைனுங்க. தெளிவான பாடி லைன் பாருங்கள். டாப்பெல்லாம் கூட பாருங்கள், க்ளீனாக இருக்குது. இன்டீரியர்லாம் பாருங்கள், உள்ள பாருங்கள், லெதர் ஷீட் கவர்லாம் போட்டிருக்காரு. தொண்ணூற்றி நாலாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. பியூர் பெட்ரோல் வண்டிங்க. பியூர் ஓன் போர்டு வண்டி. டீ போர்டு சரண்டரோ அது மாதிரிலாம் கிடையாது. பியூர் ஓன் போர்டு வண்டி தாங்க. நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். கஸ்டமர் கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரரூவா கேட்குறாரு. நம்ம ரெண்டு லட்ச ரூபா கோட் பண்ணுறோம். அதுவும் பிக்சர் கிடையாது. ஒரு சின்ன வித்தியாசத்தில் பேசி பண்ணி தரலாம். நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க.
டாப்பெல்லாம் பாருங்க, எவ்வளோ ஒரு க்ளீனாக இருக்குது பாருங்க. ஒரு தரமான வண்டிங்க. கஸ்டமர் உடனே சோல்ட் அவுட் பண்ண அப்படின்னாரு. சரி எடுத்துகிட்டு வாங்க சார் அப்படின்ட்டு நேற்று தான் வந்தது. சரி உடனே நீ வீடியோ பண்ணலாம், நைட் எடுத்து வந்து விட்டார். சரி உடனே வீடியோ பண்ணலான்ட்டு பண்ணி கொடுக்குறோம். தெளிவான பாடி இல்லைங்க, ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டி. Maruti Ritz V X I top model வண்டி தான். ஒரு லோ பட்ஜெட் தான், நல்ல மைலேஜ் கிடைங்க. லோ மெயின்டெனன்ஸ் வண்டி, ஒரு தரமான வண்டிங்க. நல்ல மைலேஜ் தருங்க. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. வெளி மார்க்கெட்டில் நீங்கள் ரெண்டு ஐம்பது வரலும் போதுங்க இந்த வண்டி. தாராளமாக நீங்கள் செக் பண்ணிட்டு வாங்க. மாருதி ரிட்ஸை சர்ச் பண்ணுங்கள். ரெண்டாயிரத்தி பதினொன்று லாஸ்ட்டு, தரமான வண்டிங்க. நம்ம சொல்கிறது தரமான வண்டி. நீங்கள் எத்தனை போயிட்டு இன்ஜின் வேலை செய்யணும், ரேடியேட்டர் வேலை செய்யணும், பெயிண்ட் அடிக்கணும், டிங்கரிங் வேலை பார்க்கணும், அது மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. எடுத்துமா யூஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணுங்க. வண்டி தரமான வண்டி மட்டும் தான் கொடுப்போம். வண்டி எவ்வளோ தரமாக இருக்குது பாருங்கள். நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு செக் பண்ணி எடுத்துக்கோங்க. தரமான வண்டி மட்டும் தான் கொடுப்போம். தொண்ணூற்றி நாலாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. மாருதி ரிட்ஸு விஎக்ஸ்ஐ ஆப்ஷனு. இந்த வண்டி நிற்காதுங்க. ஒரு நாள் ரெண்டு நாள்ல உடனே ஷோல்டர் அவுட் ஆகிடும். வேணுன்றவங்க நேரில் வந்து செக் பண்ணுங்கள். பத்து இருபது கிலோமீட்டர் ஓட்டி பாருங்கள். பிடிச்சிருந்தா கஸ்டமர்கிட்ட பெஸ்ட்டாக பேசி பண்ணி தரேங்க. கஸ்டமர் கேட்குற ப்ரைஸ் வேணாம் விட்டுருங்க. நம்ம நேரில் வாங்க. முடிஞ்ச அளவுக்கு வண்டி வேணுன்றவங்க நேரில் வாங்க. ஃபோன்லேயே சார் என்ன ஃபைனல் வரும்னு கேட்காதீங்க. வண்டி பொருளை வந்து தரமாக நேரில் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு டெஸ்ட் ட்ரைவ் பண்ணுங்கள். டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்துட்டு வண்டி பிடிச்சிருந்தா கேளுங்க. முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தரோம். பாலா கார்ஸில் எப்பவுமே பெஸ்ட்டாக தாங்க கொடுத்துட்ருக்கோம். இந்த மாருதி ரிட்ஸ் மிஸ் பண்ணிடாதீங்க. நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போதைக்கு என்னென்ன வண்டி இருக்குன்னு ஒரு சின்ன அப்டேட் பண்ணுறோம், பார்த்து வாங்க. அடுத்து பாருங்க மாருதி ஷிஃப்ட். மாருதி ஷிஃப்ட் நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. நம்ம போட்ட ஷிஃப்ட் எல்லாம் சோல்ட் அவுட் ஆயிடுச்சுங்க. ரெண்டு ஷிஃப்ட் போட்டிருந்தோம். அதுக்கடுத்து ஒரு வண்டி வந்தது. மூணு, கிட்டத்தட்ட போன வாரத்தில் நாலு ஷிஃப்ட் கொடுத்துருங்க. இப்போ ஷிஃப்ட் மாருதி ஷிஃப்ட் டிசைர் கொடுத்தோம், ஷிஃப்ட் வந்திருக்கு. இது டீட்டெயில் சொல்லி பாருங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு ரெண்டு owner, A C power steering power window வந்துடும். விடிஐ ஆப்ஷன், டீசல் வண்டிங்க. தொண்ணூறாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இது வந்து கஸ்டமருக்கு கோட் பண்ணுற இன்சூரன்ஸும் ஒன் மந்த் லைவ்ல இருக்கு. கஸ்டமர் கோட் பண்ணுறதுல பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபா கேட்குறாங்க. நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு என்ன பெஸ்ட்டாக பேச முடியும் பேசி பண்ணி தரலாம். டீசல் வண்டிங்க, மாருதி ஷிஃப்ட். நீங்கள் மார்க்கெட்டில் ரொம்ப ரொம்ப டீசல் வண்டி ரொம்ப டிமாண்டாக கிடைக்குது. ஒரு தரமான வண்டி, நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போதைக்கு இன்டீரியர் அவுட்லுக்கெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. ஒரு தெளிவான பாடி லைனுங்க. நேரில் வந்து செக் பண்ணி பாருங்க. தாராளமாக உங்கள் மெக்கானிக் இருந்தாலும் கையோட கூட்டு வந்து செக் பண்ணி எடுத்துக்கலாம். மாருதி ஷிஃப்ட் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு ரெண்டு ஓனர், விடிஐ ஆப்ஷனுங்க. வண்டி ஒரு தரமான வண்டி. கஸ்டமர் ரெண்டு முப்பத்தஞ்சு ரெண்டு ஐம்பதுலாம் சொல்லிட்டு இருந்தாரு. நேரில் வாங்க, ஒரு ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் இந்த வண்டி கிடைக்கும். நேரில் வந்து செக் பண்ணிட்டு இருக்காங்க. தாராளமாக நீங்கள் எங்கே வேணா செக் பண்ணிட்டு வரலாம். இந்த ப்ரைஸுக்கு குறைஞ்ச விலையில நம்ம மட்டும் தான் கொடுக்குறோம். மாருதி ஷிஃப்ட்டுங்க. இது வெளி மார்க்கெட்டில் ரெண்டு ஐம்பது வரலாம் வித்துட்டு இருக்காங்க. ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் தான் கோட் பண்ணுறோம். நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். அடுத்த வண்டி பார்க்கலாம். அடுத்து பாருங்க, மாருதி வேகனார் ரெண்டாயிரத்தி ஆறுக்கு ரெண்டு ஓனர், நாலு நாள் லீவ் ஆயிடுச்சுங்க. இல்லைன்னா எல்லா வண்டியும் சோல்ட் ஆகிட்டு இருக்கும். ஆஃபீஸ் அஞ்சு நாளுமே லீவு. அதனால இன்னைக்கு ஒரு நேற்று வந்தோம். நேற்று வந்து ரெண்டு வண்டி டெலிவரி கொடுத்துட்டோம். இன்னைக்கு ஒரு ரெண்டு வண்டி டெலிவரி கொடுக்க வேண்டியது இருக்கு. அந்த வண்டி பாருங்க, மாருதி வேகனார் ரெண்டாயிரத்தி ஆறுக்கு ரெண்டு ஓனர், ஏசி பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோ வந்துடும். வண்டி ஒரு தரமான வண்டிங்க. இது கஸ்டமர் கோட் பண்ணுறதுல பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாலாம் சொல்லிட்டு இருந்தாரு. ஒன்று முப்பது ஃபைனலாக கேட்குறாரு. நேரில் வாங்க, ஒரு சின்ன வித்தியாசம் தான் பண்ணி தரோம். நம்ம கொடுக்குறதே குறைஞ்ச விலை தாங்க போடுறோம். இதுலேயே இன்னும் உங்க பார்கெயின் பண்ணி ரொம்ப கேட்காதீங்க. கஸ்டமர் கேட்டது ஒன்று நாற்பத்தஞ்சு ஒன்று ஐம்பது சொன்னார். ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா போட்டிருக்கோம். நேரில் வந்து பாருங்க, உங்களுக்கு பிடிச்சதா முடிஞ்ச அளவுக்கு கம்மி பண்ணி பேசிடலாம். ஏசி பவர் ஸ்டேரிங் வந்துடும். நாலுமே நியூ பிராண்ட் டயர், ஏசி ஒர்க்கிங்கோட இருக்கு. இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாது. அறுபத்தி ஒன்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கும். ஒரு தரமான வண்டி மாருதி வேகனார்.
வண்டி பாடியில காம்பார் சுற்றி பாடியெல்லாம் பாருங்க, தெளிவாக இருக்குங்க. டென்ட்டோ கிராச்சஸோ ரீப்ளேஸ்மெண்ட்டோ எதுவுமே கிடையாது. ஒரு தரமான வண்டி. நாலுமே நியூ பிராண்ட் டயருங்க. ரெண்டாயிரத்தி ஆறுக்கு ரெண்டு ஓனர். டீட்டெயில் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன் பாருங்க. ஏன்னா நிறைய கஸ்டமர் வீடியோ வண்டி மட்டும் பார்க்குறீங்க, பார்த்துட்டு சார் இது என்ன மாடல் எல்லாம் கேட்குறீங்க. டீட்டெயிலாக சொல்கிறேங்க. ரெண்டாயிரத்தி ஆறுக்கு ரெண்டு ஓனர், வண்டி தரமான வண்டி. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா கிடைக்கும். நேரில் வந்து பாருங்க. அடுத்த வண்டி பார்க்கலாம். அடுத்த வண்டி பாருங்க, ஜென் எஸ்டிலோ, மாருதி ஜென் எஸ்டிலோ. கிட்டத்தட்ட எல்லாமே மாருதி குரூப்பு நிறைய வண்டி இருக்குங்க நம்மகிட்ட. ஃபுல் அண்ட் ஃபுல் மாருதி குரூப்பை தான் இறக்கிருக்கோம் பாருங்க. Maruti Swift, Maruti WagonR, Maruti Zen Estilo, Swift Dzire, Swift Dzire, Maruti Eeco, Maruti Ritz, Maruti S X four, Maruti WagonR எல்லாமே மாருதி குரூப்பாகவே இருக்குங்க. வந்து வாங்க, முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே பெஸ்ட்டாக தான் கொடுத்துட்டு இருக்கோம். குறைஞ்ச விலையில் கொடுத்துருங்க. தரமான வண்டி கொடுக்குறோம், குறைஞ்ச விலையில் கொடுத்துறோம். இந்த வண்டி டீட்டெயில் பாருங்க. ஜென் எஸ்டிலோ ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு சிங்கிள் ஓனர், விஎக்ஸ்ஐ ஆப்ஷனுங்க. A C, power steering, power window, central lock வந்துடும். நாலு டயருமே நியூ பிராண்ட் டயர் தான் போட்டிருக்காங்க. ஒரு தரமான வண்டிங்க. நாற்பத்தி ஒன்பதாயிரம் கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்கு. நேரில் வந்து செக் பண்ணி பாருங்க. தாராளமாக நீங்கள் வரும்போது ஒரு கையோட மெக்கானிக் கூட்டத்தோட செக் பண்ணி எடுத்துலாங்க. தாராளமாக பத்து கிலோமீட்டர் ஓட்டி பார்த்துட்டு எடுத்துக்கலாம். எல்லா ஆப்ஷன் நம்மகிட்ட இருக்குங்க. லோன் ஆப்ஷன் மட்டும் கிடையாது. லோன் இருக்கான்னு மட்டும் கேட்காதீங்க. லோன் ஆப்ஷன் கிடையாது நம்மகிட்ட. மறுபடியும் மறுபடியும் சொல்கிறோம். வண்டி ஒரு தரமான டென்டா கிராச்சஸ் ரீப்ளேஸ்மெண்ட்டோ எதுவுமே எதுவுமே கிடையாது. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு சிங்கிள் ஓனர் வண்டி. கஸ்டமர் வந்து ரெண்டு நாற்பது ரெண்டு முப்பதுலாம் சொல்லிட்டு இருந்தாரு. ரொம்ப எமர்ஜென்சி கஸ்டமருக்கு ரெண்டு லட்ச ரூபா இந்த வண்டி பிக்சர் பைசா கொடுத்துலாம். நேரில் வந்து செக் பண்ணிட்டு இருங்க. மாருதி ஜென் எஸ்டிலோ இன்னைக்கு ரெண்டு ஐம்பது வரலாம் விற்கிதுங்க மார்க்கெட்டில். கஸ்டமர் கொஞ்சம் எமர்ஜென்சி செல் உடனே பண்ணி கொடுங்க சார்னு சொல்லியிருக்காரு. ரெண்டு லட்ச ரூபா பிக்சராக கிடைக்கும் இந்த வண்டி. இப்போதைக்கு பாடியில செக் பண்ணிங்க பாருங்க, லைவாக பாருங்க. ஒரு தாராளமாக நீங்கள் எங்கே வேணா செக் பண்ணிட்டு வாங்க. ரெண்டு ஐம்பது கீழே அந்த வண்டி யாரும் போடலங்க. ரெண்டு எண்பது, ரெண்டு அறுபது, ரெண்டு எழுபதெல்லாம் போட்டிருக்காங்க. தாராளமாக நீங்கள் செக் பண்ணுங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு ஒரே ஒரு ஓனர், ஒரு தரமான வண்டி. டென்டா கிராச்சஸ் அது மாதிரி எதுவுமே கிடையாது. வண்டி தரமாக இருக்கும். நேரில் வாங்க, நேரில் செக் பண்ணிட்டுங்க. ரொம்ப பார்கெயின் ஆகாதுங்க. முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட் ப்ரைஸாக தான் கோட் பண்ணி எல்லா வண்டியுமே குறைஞ்ச விலையில் முடிஞ்ச அளவுக்கு கஸ்டமர் பேசி குறைஞ்ச விலையில் தான் போடுறோம். இதுலேயும் இன்னும் கம்மி பண்ணி கொடுங்க சார்னு கேட்குறீங்க. இது பெஸ்ட் ப்ரைஸ் ரெண்டு லட்ச ரூபா தான் கிடைக்கும். நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்த வண்டி பார்ப்போம். இந்த மாருதி ஸ்விஃப்ட் டிசைர் சோல்ட் ஆயிடுச்சுங்க. ஃபுல் பேமெண்ட் ஆயிடுச்சு. நாளைக்கு டெலிவரிங்க. இது நாளைக்கு டெலிவரி ஆயிடுது. இந்த ஸ்விஃப்ட் டிசைர் நம்பி யாரும் வந்துடாதீங்க. பதினாலுக்கு சிங்கிள் ஓனருங்க. ஒரே ஒரு ஓனர் போட்டிருந்தோம். மாருதி ஸ்விஃப்ட் டிசைர் சோல்டுங்க. அந்த வண்டி முடிஞ்சிருச்சு. அடுத்த வண்டி பார்க்கலாம். இண்டிகாங்க. இண்டிகா ரொம்ப நாள் கழிச்சு நம்மகிட்ட இண்டிகா வந்திருக்கு. இண்டிகா போட்டோம்னா ஒரு நாள் ரெண்டு நாள் தான் நிற்கும் நம்மகிட்ட. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்குது. ஏசி பவர் ஸ்டேரிங், ஏசி ஒர்க்கிங்கோட இருக்குது. ஒரு தரமான வண்டி டாடா இண்டிகா. டென்ட் கிராச்சஸ் ரீப்ளேஸ்மெண்ட் அதான் எதுவுமே கிடையாது. டயர் நாலுமே எண்பது காசு கண்டிஷன் இருக்குது. ஏசி ஒர்க்கிங்கோட இருக்குது. நீங்கள் எடுத்தீங்கன்னா ஒரு சீட் கவர் மட்டும் போடுற மாதிரி இருக்கும். உங்கள் டேஸ்ட்டுக்கு சொல்கிறேன். இல்லை அப்படியே நீங்கள் வச்சு யூஸ் பண்ணுறதெல்லாம் பண்ணிக்கலாம். கஸ்டமர் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் கேட்குறாரு. நேரில் வாங்க, ஒரு சின்ன வித்தியாசம் தான் நடக்கும். வண்டி ஒரு தரமான வண்டிங்க. நான் சொல்கிறது இந்த சரியில்லாத வண்டி, மேக்கப் பண்ண வண்டி அது மாதிரிலாம் கிடையாது. நேரில் வாங்க, ஓட்டி பாருங்கள். இன்ஜின் தரமாக இருக்கும், ஏசி தரமாக இருக்கும், டயர் பாடியில் சேஸ்லேருந்து எல்லாமே தரமாக இருக்குங்க. ஆயில் அடிக்காது, புகை தள்ளாது. பிக்கப்லேருந்து எல்லாமே சேஸ்லேருந்து எல்லாமே தரமாக இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு ரெண்டு ஓனர் வண்டி, ஒரு குவாலிட்டியான வண்டி. நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒன்று அறுபது கேட்குறாரு. ஒரு சின்ன வித்தியாசம் நடக்கும். நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. டாடா இண்டிகா பாடியெல்லாம் செக் பண்ணி.
பாருங்க, எவ்வளோ ஒரு தரமாக இருக்கு பாருங்க. டென்ட்டு கிராச்சஸ் அது மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. நேர வண்டி சுத்தமாக இருக்கு. நேரம் எடுத்து அப்படியே பூஜை போட்டு யூஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாங்க. வண்டி ஒரு தரமான வண்டி. ஆயில் சர்வீஸ் முதல் கொண்டு பண்ணி வச்சிருக்காரு கஸ்டமர். நீங்கள் எதுவும் எடுத்து பண்ண தேவையில்ல. ஷீட் கவர் மட்டும் மாற்றுறக்காண்டி உங்களுக்கு வேணும். வேறு இந்த சீட் கவர் எனக்கு பிடிக்கலன்னா இதை எடுத்து போட்டு ஒரு மூணாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்தீங்கன்னா ஷீட் கவர் மட்டும் மாற்றிக்கலாம். இருக்கிறது இருக்கபடி சொல்லிவிடுவாங்க. வந்து நீங்கள் அவங்க அவ்வளோ தொலைந்து வரீங்கன்னா ஏமாந்து போகக்கூடாது. நல்ல இருக்கிற கண்டிஷன் சொல்லி தான் கொடுப்போம். ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் கேட்குறாரு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு ரெண்டு ஓனர், நாலு ஓனர் அஞ்சு ஓனர்லாம் போட்டு ஒன்று பத்து ஒன்று இருபதெல்லாம் போடல. ரெண்டே ரெண்டு ஓனர் தான். தரமான வண்டி. நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்த வண்டி பார்க்கலாம். அடுத்த வண்டி பாருங்க, மாருதி ஸ்விஃப்ட் டிசைர் ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு மூணு ஓனர் கண்டிஷன் இருக்கு. இது டி போர்டு சரண்டர் வண்டிங்க. A C, power steering, power window, central lock வந்துடும். நாலு டயருமே ஆவரேஜ் எழுபது காசு கண்டிஷன் இருக்கும். சீட் கவர்லேருந்து லெதர் சீட் கவர்லேருந்து எல்லாமே வண்டி தரமான வண்டி. டி போர்டு சரண்டர் வண்டி தான். டி போர்டு வேணாலும் கொடுத்தலாம், ஓன் போர்டு வேணாலும் கொடுத்தலாம். பதினேழுக்கு மூணு ஓனர் கண்டிஷன் இருக்கு. கஸ்டமர் மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் கேட்குறாரு. நேரில் வாங்க, ஒரு சின்ன வித்தியாசம் பண்ணி தரலாம். பாடியெல்லாம் பாருங்க, தெளிவாக இருக்குங்க. டென்ட்டு கிராச்சஸ் அது மாதிரிலாம் இங்க இருக்காது. எந்த வண்டியிலுமே அந்த அளவுக்கு இருக்குன்னா இருக்குன்னு தெளிவான வண்டி, தெளிவான லைன் வண்டி இது. மிஸ் பண்ணிடாதீங்க. பாலா கார்ஸில் குறைஞ்ச விலையெல்லாம் கோட் பண்ணுறோம். மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் கேட்குறாரு. நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். அடுத்த வண்டி பாருங்க. ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்குது. டிஎன் முப்பத்தி மூணு ஏக்யூ ஐம்பத்தி நாலு அறுபத்தேழு வண்டி நம்பரு. பியூர் பெட்ரோல் வண்டிங்க. வண்டி தரமான வண்டி. A C power steering, five star five seater வண்டி தான். வண்டி ஒரு தரமான வண்டி. ஏசி ஒர்க்கிங்கோட இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சிட்டு இருக்குங்க. நீங்கள் வந்தீங்கன்னா உங்கள் பேரில் நேம் ட்ரான்ஸ்ஃபரோட சேர்த்து எஃப்சி இன்சூரன்ஸ் அஞ்சு வருஷம் எஃப்சி ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துறோம். ரெண்டு லட்ச ரூபா இந்த வண்டி பிக்சட் பைசா கிடைக்கும். நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லாமே கஸ்டமரே பண்ணி கொடுத்துறாருங்க. எஃப்சி எடுத்து கொடுத்துறாரு, உங்கள் பேரில் மாற்றி கொடுத்துறாரு, இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துறாரு. வண்டி தரமான வண்டி. ரெண்டாயிரத்தி பத்துக்கு ரெண்டு ஓனர், ரெண்டு லட்ச ரூபா கிடைக்கும் பிக்சட் ப்ரைஸாக. நேரில் வந்து செக் பண்ணி கஸ்டமர் ரெண்டாயிரம் ரூபா கேட்டாரு சார், அவ்வளோ போகணும். ஏன்னா கஸ்டமருக்கு ஒரு முப்பதாயிரம் செலவாயிடும். இன்சூரன்ஸ் பண்ணோம், எஃப்சி எடுக்கணும், சின்ன சின்ன ஒர்க்கெல்லாம் பார்த்து அவரே கஸ்டமர் பண்ணி கொடுத்துருவாரு. நேரில் வந்து செக் பண்ணிட்டு இருக்கோம். மாருதி ஈக்கோ ரொம்ப டிமாண்டாக தான் இருக்குது. ரெண்டாயிரத்தி பத்துக்கு ரெண்டு ஓனர். இப்போதைக்கு பாடியெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. வண்டி ஒரு தரமான வண்டிங்க, ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டி. நேரில் வாங்க, சின்ன சின்ன ஒர்க் கஸ்டமரே பண்ணி எஃப்சி எடுத்து கொடுத்துட்றாங்க. உங்கள் பேரில் மாற்றி கொடுத்துடலாம். ரெண்டு லட்ச ரூபா இந்த வண்டி பிக்சர் ப்ரைஸாக தான் கிடைக்கும். நேரில் வந்து பாருங்கள். நாலு டயருமே ஆவரேஜ் ஐம்பது காசு கண்டிஷன் இருக்குது. கஸ்டமரே அஞ்சு வருஷம் எஃப்சி எடுத்து கொடுத்துறாருங்க. மறுபடியும் மறுபடியும் சொல்கிறோம், இன்சூரன்ஸ் ஒன் இயர், அஞ்சு வருஷம் எஃப்சி எடுத்து கொடுத்துறாரு. நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து பாருங்க, மாருதி எஸ்எக்ஸ் ஃபோர் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு லாஸ்ட் பதிமூணு ரெஜிஸ்டருங்க. ரெண்டே ரெண்டு ஓனர் தான். டீசல் வண்டிங்க. Z I top model, A C, power steering, power window, central lock, double air bag, alloy wheel முதல் கொண்டு எல்லாமே வந்துடும். ஒரு தரமான வண்டி, டீசல் வண்டிங்க. மாருதி எஸ்எக்ஸ் ஃபோர். நீங்கள் மார்க்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு ஐம்பதுக்கு மேலே தான் எல்லாமே போட்டிருக்காங்க. நம்ம கொடுக்க போகிற பெஸ்ட்டான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் மூணு முப்பது மூணு முப்பத்தஞ்செல்லாம் ஃபைனலாக சொல்லிட்டு இருந்தாரு. நேரில் வாங்க, மூணு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய் இந்த வண்டி ஃபிக்ஸட் ப்ரைஸாக கொடுத்துடலாம். ஒரு தரமான வண்டிங்க. இந்த வண்டி மிஸ் பண்ணிடுறீங்க. ஒரு ஃபேன்சி நம்பரோட ரெண்டாயிரத்தி பன்னெண்டு லாஸ்ட்டு பதிமூணு ரெஜிஸ்ட்ரு, ஒரு தரமான வண்டி. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. மூணு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய் ஃபிக்ஸட் ப்ரைஸாக கிடைக்கும். மூணு ஐம்பது மூணு அறுபதெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. கஸ்டமர் மூணு முப்பதுனா பண்ணி கொடுங்க சார். சார் அவ்வளோ போகாது, கொஞ்சம் குறைச்சி கொடுங்கன்னா மூணு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய் இந்த மாருதி எஸ்எக்ஸ் ஃபோர் கொடுத்தலாம். தாராளமாக நீங்கள் எங்கன்னா செக் பண்ணிட்டு வந்து எடுத்துக்கலாம். டீசல் வண்டி, ஜெட் டாப் மாடல் வண்டிங்க இது. மிஸ் பண்ணிடாதீங்க. தெளிவான பாடி லைனுங்க. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. உண்மையாகவே மாருதி எஸ்எக்ஸ் ஃபோர் ஆல்ரெடி ஒரு போட்ட வண்டி கொடுத்துட்டோம். தரமான வண்டிங்க. மாருதி எஸ்எக்ஸ் ஃபோர் ஒரு அஞ்சு வண்டி போட்டோம். உடனே உடனே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு.
கேட்டாங்க. நாலு நாள் ஆஃபீஸ் லீவ் பண்ணுறதுனால இல்லைன்னா இந்த வண்டியும் ஷோ ஷோல்டர் டைட் இருக்கும். ஒரு தரமான வண்டி மாருதி எஸ்எக்ஸ் ஃபோர். இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. நல்ல மைலேஜ் கிடைங்க. டிஎன் நாற்பத்தி ஒம்பது number, A U double four double four வண்டி நம்பர். ஒரு தரமான வண்டி எஸ்எக்ஸ் ஃபோர், மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்த வண்டி பாருங்க. அடுத்து பாருங்க, மாருதி ஓம்னிங்க. மாருதி ஓம்னி ரெண்டாயிரத்தி எட்டு லாஸ்ட்டு, ஒன்பது கிட்ட வண்டி எடுத்திருக்காரு. ரெண்டே ரெண்டு ஓனர் தாங்க. வேலூர் ஆர்டிஓ தான் இருக்குது. ஒரே வீட்டில் தான் அண்ணன் தம்பி பேரில் மாற்றிருக்காங்க. கஸ்டமர் வந்து ஃபாரின் போறாரு. அதனால் உடனே சோல்ட் அவுட் பண்ண சார், பண்ணி கொடுத்துருங்கன்னாரு. நம்மகிட்ட தான் எடுத்தாங்க. உடனே அவருக்கு ஃபாரின் போகிற ஆப்பர்ச்சுனிட்டி கேட்டதுனால வண்டி விற்று சோல்ட் பண்ணி சோல்டு பண்ணி கொடுத்துருங்க சார்ட்டாரு. வண்டி எடுத்தாருங்க. உடனே அவருக்கு நல்ல ஒரு வாய்ப்பு அமைஞ்சது. இந்த வண்டி உடனே சோல்டு பண்ணன்ட்டாரு. இது ஆப்ஷன் சொல்லிடுறேன் பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது பேர் பத்து பேர் போகலாங்க இந்த வண்டியில். வண்டி ஒரு தரமான பாடி லைன். இந்த கவுல் பேனல்லேருந்து எல்லாமே எதுவுமே இருக்காது. வண்டி தரமான வண்டி. மாருதி ஓம்னி ரெண்டாயிரத்தி எட்டு லாஸ்ட்டு, இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாது. ரெண்டே ரெண்டு ஓனர் தான். எண்பத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் நான் ஓடி இருக்க வண்டி. எல்பிஜி இருக்குங்க. என்டாஸ் மட்டும் கிடையாது. எல்பிஜி என்டாஸ் என்டாஸ் மட்டும் கிடையாது. எல்பிஜி டேங்க் மாட்டிருக்காரு. பெட்ரோல் ப்ளஸ் கேஸ் ரெண்டுமே ஓடுது. இந்த வண்டி கஸ்டமர் ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் கேட்குறாரு. நேரில் வாங்க, ஒரு சின்ன வித்தியாசம் பண்ணி தரலாம். அடுத்த வண்டி பார்க்கலாம். அடுத்து பாருங்க, டாடா சுமோ விக்டா. டாடா சுமோ விக்டா இஎக்ஸ் மாடலுங்க. ஏசி பவர் ஸ்டேரிங் மட்டும் தான் வரும். வண்டி பாருங்க, நாலு டயருமே ஆவரேஜ் ஒரு அறுபது எழுபது கண்டிஷன் டயர் இருக்கு. ஃபுல் பெயிண்ட் பண்ணியிருக்காரு. டிங்கரிங் ஃபுல் பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. நீங்கள் எடுத்தால் சீட் கவர் மட்டும் போடுற மாதிரி இருக்கும். கஸ்டமர் வந்து ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம்லாம் சொன்னார். சார் அவ்வளோலாம் போகாது, என்ன வண்டியில் சீட் கவர்லாம் போடணும், ஃப்ரண்ட் கிளாஸ் கொஞ்சம் கிராக் இருக்குது, இதெல்லாம் மாற்றணும். ஏசி பவர் ஸ்டேரிங் வண்டி தான். நீ சும்மா மாறு டிமாண்டாக தான் இருக்குது. டீசல் வண்டிங்க. ரெண்டாயிரத்தி ஆறுக்கு மூணு ஓனர் கண்டிஷன் இருக்குது. கஸ்டமர் ஒன்று நாற்பத்தஞ்சு ஒன்று முப்பத்தஞ்சுலாம் சொல்லிட்டு இருந்தார். நேரில் வாங்க, ஃபிக்ஸட் ப்ரைஸாக இந்த வண்டி ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் தான் கிடைக்கும். நேரில் வாங்க, பார்கெயின் ஆகாது. ஒன்று இருபத்தஞ்சு ஐடியா இருக்கணும். நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்த வண்டி பார்க்கலாம். நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. டாடா சுமோ விக்டாங்க. நேரில் வாங்க. ரெண்டாயிரத்தி ஆறுக்கு மூணு ஓனருங்க. ரெண்டு ஓனர் என்ன ரெண்டு ஓனர் இருக்கிறது இருக்கபடி சொல்லி தான் வரப்போ ஒரு தரமான வண்டி. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. டாடா சுமோ ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் இந்த வண்டி கொடுத்துடலாம். நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. வண்டி குவாலிட்டி பாருங்க. ஒரு பேல் ஒயிட்டுங்க. பேல் ஒயிட் மாருதி ஸ்விஃப்ட் டிசைர். இன்னைக்கு மார்க்கெட் பேசுங்கன்னா ஆறு ரூபா மேலே தான் எல்லாமே ஆட். தாராளமாக நீங்கள் எங்க வேணா செக் பண்ணிட்டு வரலாம். ஆறு ரூபா மேலே அஞ்சு எண்பது அஞ்சு தொண்ணூறுலாம் போட்டிருக்காங்க. நம்ம பாலாகாசுல வெறும் அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் இந்த வண்டி கொடுத்துடலாங்க. நாலு வீலுமே அலாய்வீல் வந்துடும். புஷ் பட்டன் ஸ்டார்ட் வந்துடும். தாராளமாக நீங்கள் எங்க வேணா செக் பண்ணிட்டு வந்து எடுத்துக்கலாம். நம்ம கிட்ட தான் எடுக்கணும்னு கிடையாது. தாராளமாக நீங்கள் அதர் கன்சல்டிங் செக் பண்ணுங்க. நேரில் வந்து நம்மகிட்ட செக் பண்ணி எடுத்துக்கோங்க. டபுள் ஏர் பேக் வந்துடும். புஷ் பட்டன் ஸ்டார்ட் வந்துடும். வண்டி ஒரு தரமான வண்டி. ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. A C, power steering, power window, mirror adjustment. வண்டி தரமான வண்டி. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு பாருங்க, பாடி லைன் பாருங்க, எவ்வளோ தெளிவாக இருக்கு பாருங்க. ஒரு டென்டா கிராச்சஸ் அது மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. ஒரு தரமான வண்டி மாருதி ஸ்விஃப்ட் டிசைர் டீசல் வண்டிங்க. டிஎன் பதிமூணு D six four four two வண்டி நம்பர் பாருங்க. வண்டி எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருப்பாருங்க. இந்த வண்டி வெளி மார்க்கெட்லாம் ஆறு ரூபா மேலே தான். தாராளமாக நீங்கள் செக் பண்ணுங்க. கார் டுவெண்ட்டி ஃபோர் செக் பண்ணுங்க. ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம் எல்லாமே செக் பண்ணி பாருங்க. அதர் கன்சல்டிங்ல நீங்கள் ஆறு ரூபா மேலே அஞ்சு எண்பது ஆறு ரூபா ரேஞ்சு தான் போட்டிருக்காங்க. பாலாகாசில் அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் இந்த வண்டி கொடுத்துடலாம். பாடி லைன் தெளிவான பாடி லைனு, ஒரு தரமான வண்டி கொண்டு வந்திருக்கோம். இந்த வண்டி நிறைய கஸ்டமர் ஃபுல் தனியாக வீடியோ பண்ண சொல்லி கேட்டிருந்தீங்க.
பாருங்க, என்னென்ன வண்டி இருக்கு எல்லா வண்டியுமே வீடியோ பண்ணியிருப்பாங்க. எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. பாலா கார்ஸை நம்பி வாங்க. தரமான பொருள் மட்டும் தான் கொடுப்போம். எல்லாமே எல்லா வண்டியுமே செக் பண்ணி மட்டும் தான், ஒரு மெக்கானிக் செக் பண்ணி தான் நிற்போம். சின்ன சின்ன குறை நிறைய எது இருந்தாலும் சொல்லி தான் கொடுப்போம். மற்ற வாங்க வாங்க எத்தனை போங்க, அந்த வண்டி இவ்வளோ இந்த வண்டி இவ்வளோ ஓனர் சொல்லாமையோ ரேட்டு சொல்லாமையோ எல்லாமே இருக்கிறது இருக்கிறபடி சொல்லி போகிறது தான் பாலா கார்ஸ். நம்பி வராங்க. நிறைய வண்டி எடுத்துன்னு போயிருக்காங்க. நம்மகிட்ட வண்டி எடுத்து எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. தொடர்ந்து உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. நீங்கள் பண்ணுற சப்போர்ட்னா நிறைய வண்டி கஸ்டமர் வண்டி வருது, டீலர் வண்டிங்க வருது. உடனுக்குடனே வியாபார வண்டியா வியாபார வண்டியா சொல்கிறோம், கஸ்டமர் வண்டியா கஸ்டமர் வண்டி தான் சொல்லி வியாபாரம் பண்ணுறோம். தரமான வண்டி மட்டும் தான் பாலா கார்ஸில் அப்டேட்டில் கொடுப்போம். பாலா கார்ஸ் இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடிங்க. தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க. முடிஞ்ச அளவுக்கு கஸ்டமர் வண்டி தாங்க ஃபீட்பேக் பண்ணிட்டு சேல் பண்ணி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி உங்க நம்மகிட்ட வண்டி சேல் பண்ணணும்னாலும் நம்ம நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. ரெண்டு நம்பர் கொடுத்துருவோம். ரெண்டு நம்பருக்கும் உங்களுடைய வண்டி வண்டி புக்கு எல்லாமே ப்ரைஸோட கோட் பண்ணுங்க. பெஸ்ட் ப்ரைஸ் கஸ்டமருக்கும் சரி, வாங்குறவங்க சரி, விற்கிறவங்க சரி பெஸ்ட்டாக இருக்கிற ப்ரைஸாக பண்ணி கொடுப்போம். நேரில் எடுத்து வந்து நம்ம ஆஃபீஸில் விடுங்க. கமிஷன் பேசிக்கும் நம்ம ஆஃபீஸில் உங்கள் வண்டியை சேல் பண்ணி நல்ல ஒரு ரேட்டுக்கு, இன்ஜின் தரமாக இருக்கணும், பாடியில் தெளிவாக இருக்கணும், எந்த ஒரு ப்ராப்ளமாக இல்லாத வண்டி இருந்தால் நேரில் நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்க. ஃபோட்டோ அனுப்பிச்சு விடுங்க. வண்டி சேல் பண்ணி கொடுக்குறோம். நம்மகிட்ட வாங்க மட்டும் கிடையாதுங்க, உங்கள் வண்டியை சேல் பண்ணி கொடுப்போம். பாலா கார்ஸ் இருக்கிறோம், வேலூர் மாவட்டம் காட்பாடிங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க. வீடியோ எல்லாருக்கும் நன்றி.